உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
தமிழ் மொழி அழிப்பிலும் ஆங்கில மொழி வளர்ப்பிலும் அதிக பாசம் காட்டுவது தான் திராவிட மாதிரி என்னும் திராவிட மாடல் விளம்பர மாடல். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று வாய்ச்சவடால் வீரர்கள்தான் இவர்கள். தமிழில் பெயர் பலகை வேண்டும் என்ற அரசாணையை அண்மையிலும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. அதற்கு பிறகு வணிகர் சங்க மாநாட்டில் பேசிய தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அனைவரும் தமிழில் பெயர் வையுங்கள் என்றெல்லாம் பேசினார். அதற்கு முன்பாக வந்த அரசாணை குறிப்பிட்டது என்ன? மே மாதம் பதினாறாம் தேதி இறுதி நாள், அதற்குள் பெயர் பலகைகளெல்லாம் தமிழில் வைக்க வேண்டும். வைக்க தவறும் நாள் ஒரு லட்சம் ரூபா தண்டலாகவும் அபராதமாகவும் கூடுதலாக அல்லது சிறையாகவும் சிறை தண்டனையும் வழங்கப்படும் என்ற அரசாணை வெளியிட்டது. இது இப்போதுதான் இது போன்ற அரசாணை வெளிவந்துள்ளதா என்றால் இதற்கு முன்பே இது இருக்கிறது, ஆனால் செயல்படுத்தவில்லை. இப்போது மீண்டும் அதை அறிவிப்பு செய்தார்கள். சரி, இப்போதும் செயல்படுத்தாது என்று நாம் முன் நமக்கு முன்பே தெரியும். அது பற்றிய ஒரு காணொளி கூட நமது வலையொலியில் நாம் பதிவு செய்திருந்தோம். அந்த பார்வை தான் இது விளம்பர மாடலை பற்றிய நமக்கான புரிதல், தமிழ்நாட்டு மக்களுக்கான புரிதல். இப்போ அது உண்மையாக இருக்குது. இப்போ நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா? மே பதினாறு முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? இன்றைக்கி மே இருபத்தாறு வந்துடுச்சு, பத்து நாள் கடந்துருச்சு. எத்தனை நிறுவனங்களை நீங்கள் பூட்டியிருக்கிறீங்க? எத்தனை நிறுவன நிறுவனங்களுக்கு தண்டல் விதிச்சிருக்கிறீங்க? அபராதம் வசூலிச்சிருக்கிறீங்க? இல்லை வசூ அபராதம் கட்ட முடியாதுன்னு மறுத்த யாராவது உரிமையாளர் மேலே நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறீங்களா? இல்லை கூடுதலாக கால அவகாசத்தை நீட்டிச்சு அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு வழங்கியிருக்கிறீங்களா? என்ன நடந்திருக்கு? என்ன நடவடிக்கை என்ன? எதுவும் இல்லை. இந்த வாய்ச்ச உடால் பேசுகிறதுல திமுக அதை பேசி பேசி தான் தமிழனையும் தமிழச்சியும் இன்ன வரைக்கும் ஏமாற்றிட்டுருக்கு. இது உங்களுக்கு என்றைக்கு புரிய போகுது? சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்டா மட்டும் போதுமா? மொழி இன உணர்வு வேண்டாமா? அது இல்லைன்னா நாடு எப்படி இருக்கும்? மொழி இல்லைன்னா நீங்கள் எல்லாம் அனாதை. அது தெரியாமல் எப்படி வாழ்ந்துட்டுருக்குறீங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் மட்டும் எட்டு கோடி பேர், ஏழு கோடிக்கு மேலே இருக்கிறோம். ஒட்டுமொத்த உலகத்துலேயும் பதிமூணுலேருந்து பதினஞ்சு கோடி தமிழர்கள் இருக்கோம். நமக்குன்னு சொந்தமாக ஒரு நிலம் கிடையாது, சொந்த நிலம்னு சொல்கிறதுக்கு. இப்போ நம்ம இருக்கிற நிலத்தையும் அங்கே கேரளா கண்ணகி கோயில் அந்த பக்கம் பிடுங்கிட்டு போகுது. புதிய புதிதாக எடுத்த நில அளவையில் இதே திராவிட மாடல், விளம்பர மாடல், திமுக மாடல், ஐயா மு க ஸ்டாலின் அவர் மாடலில் தான் என்னாச்சு, தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதியை எங்கள் எல்லைன்னு வரைபடத்தில் மாற்றிட்டாங்க. தமிழ் கேரள அரசு மாற்றிருச்சு. அதுக்கு ஏதாவது கண்டனம் தெரிவித்தாங்களா அவங்க? கண்ணகி கோயிலே தன்னுடைய கோயில் போல் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்ணகி யாருங்க? வீர தமிழச்சிங்க.
தமிழச்சி தமிழ் தெய்வம் அவங்க. கண்ணகி கோயிலை தங்க கோயிலுன்னு சொல்லிட்டு அங்கே துர்க்கை அம்மனை வச்சு வழிபட்டுருக்கு. அதுக்கு ஏதாவது மாற்று இருக்கா? முன்னாடி மூன்று நாட்கள் சித்திரை வெள்ளுவா அன்று சித்திரை பௌர்ணமி நாளில் மூன்று நாட்கள் அனுமதி பெற்று போய் வழிபட்டு வந்திருக்கிறாங்க தமிழ் தெய்வம் வீர தமிழச்சி கண்ணகியை. அதுக்கப்புறம் என்னாச்சு? அது இரண்டு நாளாக சுருக்கப்பட்டு, பிறகு ஒரு நாளாக்கப்பட்டு, பிறகு காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைன்னு சொல்லப்பட்டு, நான் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு போயிருந்தேன், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ நாங்கள் போகும்போது என்னாச்சு, ஐந்து மணி அப்படிங்கிறத கூட ரெண்டு மணின்னு சுருக்கிட்டாங்க. இப்போ கடந்த ஆண்டு இந்த ஆண்டு என்னாச்சு, இந்த ஆண்டு என்னாச்சு? சேகர்பாபு ஐயா போனதும் தெரியல, வந்ததும் தெரியல. என்ன பம்மாத்து வேலை காட்டுறீங்களா? தமிழனும் தமிழச்சி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு பார்த்தீங்களா? இத்தோட தொடச்சி தூசி தட்ட வேண்டியதான், அவ்வளோதான் முடிஞ்சது. திராவிடம் திராவிடம் முடிஞ்சு போச்சு. அதனால் இருக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? இங்கேருந்து தமிழன் தமிழச்சியை ஏமாத்துறீங்க. வாங்கினதெல்லாம் தமிழன் தமிழச்சி கொடுத்துட்டு நிம்மதியாக இந்த நிலத்துல வாழலாம். அவ்வளவுதான் உங்களுக்கு இருக்கிற உரிமை. திராவிடம் திராவிடம்லாம் பேசி தெரியக்கூடாது. தமிழ் பேரை சொல்லி தமிழ் பேரை சொல்லி எவ்வளவு ஏமாற்றிருக்கிறீங்க, இன்னமும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேறு வந்துடும் உங்களுக்கு இது என்னமோ. அது நடக்காது. நடந்தால் அது உங்களுக்கு இன்னும் இப்போது இத்தோடு போயிட்டா ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது மிஞ்சும் உங்களுக்கு மான மரியாதை. ஆ இது திரும்பியும் நீங்கள் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஒரு வேளை வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அழிவு ரொம்ப மோசமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ரொம்ப மோசமாக இருக்கும், பார்த்துக்குங்க. உங்களுக்கு தான் அது ரொம்ப சிக்கல். இத்தோடு போயிடுச்சுனாலும் அப்படியே போயிடும். தமிழ் என்பது என்ன? இயற்கை. இயற்கை வேறு, தமிழ் வேறு இல்லை. இயற்கை மொழிங்க தமிழ். நீங்கள் தமிழை அழித்து கொண்டு இருக்கிறீங்க, ஆங்கிலத்துக்கு அடிமையாக இருக்கிறீங்க. வருகிற ஜூன் ரெண்டு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்கு? எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற பாடத்திட்டத்தில் சில மாற்றங்களோடு வகுப்புகளை நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க. அது என்ன? ஆரிய மாடல், மோடி மாடல், பாஜக மாடலோட ஒன்றிய அரசோட கல்விக் கொள்கை தானே அது. நான் முதல்வன் திட்டம் என்ன? பாஜகவோட கல்விக் கொள்கை தானே. அதை தான் நீங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கீங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தில் வரும் வர நீங்கள் வருமானம் பார்க்குறீங்க, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்க. அது இல்லாமல் கண்ணு முன்னு தெரியாத அளவுக்கு கொள்ளையடித்து வச்சுருக்கிறீங்க திராவிடம் பேசுகிறவங்கெல்லாம். அவ்வளவு பணத்தையும் வச்சுக்கிட்டு இன்னமும் தமிழனும் தமிழச்சியும் ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா? மொத்தத்தையும் இழந்துருவீங்க. இத்தோட போயிருங்க. இது தமிழ் கொடுக்கும் எச்சரிக்கை உங்களுக்கு. ஆகையினால் அரசாணை இருப்பது மட்டுமல்ல, வழிபாட்டு இடங்கள், பள்ளி பள்ளி கல்லூரிகள், கல்விச்சாலை, வழிபாடு, ப தமிழ்நாட்டினுடைய அலுவல் மொழி, ஆட்சி மொழி என எல்லா இடங்களிலும் தமிழுக்குத்தான் முதன்மைத்துவம் கொடுக்கணும். அதை உடனடியாக நிறைவேற்றணும். அதில் சமரசம் எதுவுமே செய்யக்கூடாது. இது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை. தமிழ் மொழி இல்லைன்னா நீங்கள் எல்லாம் அனாதைகளாக்கப்படுவீர்கள் என்பதை நினைந்து கொள்ளுங்கள். அதை நினைவில் வைத்துக்கொண்டு திர திமுகவில் இருந்தாலும் திராவிடர் கழகத்தில் இருந்தாலும் திராவிடம்னு பேசக்கூடிய எந்த கூட்டம் எந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் உங்கள் நீங்கள் தமிழராக அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தமிழராக இருந்தால் தமிழர்னு அடையாளப்படுத்துங்க. அதை எப்படி தமிழர் இல்லாதவரெல்லாம் தமிழர்னு பேசிக்கிறீங்க? தமிழரில் இல்லை, தமிழர்கள் எல்லாம் தங்களை திராவிடர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்க தான் ஏமாத்துறதுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் ஏமாந்து போகிறதுக்கு உங்களை மாற்றிக்கிறீங்க தமிழர்களே? ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் சிந்திக்க வேண்டாமா? திராவிடர்கள் தங்களை தமிழர்னு சொல்கிறது தமிழனை ஏமாற்ற சொல்கிறாங்க, தமிழச்சியை ஏமாற்ற சொல்கிறாங்க. ஆனால் தமிழனும் தமிழச்சியும் நீங்களே ஏமாறதுக்கு உங்களை திராவிடன்னு ஏன் சொல்லிட்டு தெரியுறீங்க? சிந்திக்க வேண்டாமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். திராவிடத்தை வேறறுங்கள், தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிங்கள். தமிழ்தான் நமது தலைமை. தமிழ் இல்லாது போனால் நமக்கு வாழ்வேது, வளர்ச்சி ஏது?